ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கீரை கடையல். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பச்சையாக வெங்காயம் பூண்டு தட்டி போட்டு கடையிற மெத்தேடு தான் நான் இப்போ சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் அளவுக்கு உளிச்சு வச்சுக்கலாங்க. பூண்டு ஒரு கட்டை, ஒரு பத்து பல் இருக்கிற மாதிரி, பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சுக்கலாங்க. கீரை வந்து நைட்டே அலசி சுத்தம் பண்ணி இது மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டு கீரைங்க. நாலு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கீரை நம்ம அடிக்கடி வந்து சேர்த்திக்கலாங்க. சும்மா சாதம் வச்சு கீரை கடையல் இருந்தாலே போதும். இது மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ குக்கரில் செய்கிற மாதிரி தான் காட்டுறேன். ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்ச மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா வரமிளகா கூட நீங்கள் போட்டுக்கிடலாம். பச்சை மிளகா போடும்போது கீரையோட அந்த பச்சை தன்மை அப்படியே பச்சையாக இருக்கும். அதுக்காக தான் டேஸ்ட்டும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பச்சை மிளகா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம அலசி ரெடி பண்ணி வச்ச கீரையை எடுத்து போட்டுக்கலாங்க. இது மண் சட்டி சட்டி அந்த மாதிரி இதில் போட்டால் நம்ம மத்து வச்சு கடையறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் இப்படி செய்கிறோம். நான் குக்கரில் போட்டிருக்கேன். எல்லா கீரையும் சேர்த்தியாச்சுங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியிலேயே கீரை நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் கரண்டியில் இந்த மாதிரி கீழே இருக்கிறத மேலே எடுத்து எடுத்து விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி இன்னும் அரை டம்ளர் அதிகமாக விட்டு அந்த தண்ணியை வடித்து சூப் தண்ணி மாதிரி குடிப்பாங்க. கீரை தண்ணி வயிற்றுல புண்ணு அது மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா ஆறிடும். பாருங்கள், இந்த பச்சை மிளகா வெந்திருக்குல்ல, இப்போ இந்த பதத்துக்கு நம்ம கீரையும் வெந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பூண்டும் சின்ன வெங்காயம் நல்லா இடித்து வச்சுக்கலாம். இதையை வந்து அந்த வெந்து வந்த கீரையோடு சேர்த்திக்கலாங்க. முதல்ல நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம். அதோடவே இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாங்க. இது நம்ம பச்சையாக போட்டு கடையிற மெத்தடு. இது ஒரு சிலர் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா தாளித்து கொட்டியும் கடையுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி பச்சையாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது கீரையோடவே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அடிக்கடி சாப்பிடுவாங்க. பூண்டு வெங்காயத்தோடவே நம்ம அரை ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்திக்கணுங்க. இப்போ சீரகம் சேர்த்தியாச்சு. அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்திருக்கேன். நீங்கள் பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் அதுலேயே உருகி வரணும். அந்த மாதிரி நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க.
கீரை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம கலக்கி மட்டும் விட்டால் போதுமானது. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓவரால் கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து உப்பு கடைசியாக தான் சேர்த்திக்கணும். முதல்ல சேர்த்துனா கீரை நிறம் மாறிடும். இது கூட இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. கீரை கொஞ்சம் ஜீரணம் ஆகாதுங்கிறனால பெருங்காயத்தூளும் பூண்டும் நம்ம சேர்த்திக்கணும். இப்போ இதோடவே நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடையிறக்கு முதல்லையே நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துனா நல்லா கடைஞ்சி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி மத்து வச்சுட்டு நம்ம அந்த கீரையை கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நான் மத்து வச்சு கடைஞ்சி எடுக்கிற கீரையும் காமிக்கிறேங்க. அதையே வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டுனா எப்படி வருங்கிறதும் காட்டுறேன். இப்போ நம்ம கையில் கடையும் போது இந்த அளவு தான் கடைய முடியும், ரொம்ப நைஸ் ஆகாது. இதுவே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாயில் கடிபட்டு டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. இப்போ நான் இதை இப்படியே சர்வ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து உங்களுக்காக ஜாரில் மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு சுற்று சுற்றியும் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே கீரையை நம்ம வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.